அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, குடும்பம் நடத்தி குழந்தை வைத்தேன்னு சொல்கிறானே. ம், குடும்பம் நடத்தாமல் எப்படியா குழந்தை வைக்க முடியும்? ம், இவனை சாதாரணமாக சேர்க்கக்கூடாது, டெஸ்ட் பண்ணி தான் சேர்த்துக்கணும். ஆமாம், ஏதாவது சாதனை பண்ணியிருக்கியாப்பா? 8 பிள்ளையோட நிப்பாட்டியிருக்கேன்ல, இதுவே பெரிய சாதனை இல்லையா? ஆஹா, கரெக்டாக தான் ஐயா சொல்கிறான். சரி, லட்சியம்னு ஏதாவது இருக்கா உனக்கு? லட்சியம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் உங்களை தேடி வந்திருக்கேன். ஆஹா, லட்சியம்னு சொல்லி என் மனசையே தொட்டுட்டப்பா. ம், உன்ன மாதிரி ஒரு லட்சியவாதி தாயா எனக்கும் தேவை. நான் வைக்கிற இன்டர்வியூவில் நீ பாஸ் ஆயிட்டா இந்த அசிஸ்டண்ட் வேலை உனக்குத்தான், புரியுதா? சம்பளமெல்லாம் கரெக்டாக கொடுப்பீங்களா? பக்கி பக்கி சாதிக்கிறதுக்கு வழி சொன்னால் சம்பளத்தை பற்றி கேட்குறான் ஐயா. ம், என்ன பண்ணுறது? அதெல்லாம் தருவாங்க, புரியுதா? நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு நீ பதில் சொல்லணும், புரியுதா? ஓகே. சரி, உன்னை பற்றி சொல்லு. பட்டு பட்டு. என்னது பட்டு பட்டா? ஏப்பா, இது பதில் மாதிரி தெரியலையே. பட்டுன்னு யாரையாவது லவ் பண்ணுறியா? அடி தொடப்பக்கட்டையால். அத்தி புருஷன் மேலே ரொம்ப உயிராக இருப்பா போல இருக்கு. அறிவு இருக்கா உங்களுக்கு? ஆஹா, நமக்கு சந்தேகமாகவே இருக்கிற கேள்வியெல்லாம் இவன் கேட்குறானே ஐயா. நீ கேட்குற கேள்விக்கு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லணும்னு நீ தானே சொன்ன. ஓ, இது அந்த பட்டா? ஆஹா, நமக்கு எவ்வளோ பட்டாலும் புத்தி வர மாட்டேங்குது ஐயா. ஏப்பா, இன்டர்வியூவே வேணாம். அப்போது நேராக நான் வேலையிலே சேர்ந்துடலாமா? ஏன் அலையிற? ஆ? சொல்லுவல்ல. என்னது, நான் அலையிறனா? வேலைக்கு என்னை வர சொல்லிட்டு அதுவும் என் பொண்டாட்டி முன்னாலேயே வச்சு நீ என்னை வேணும்னே அவமானப்படுத்துறியா? ஆஹா, அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான் ஐயா. அட என்ன டார்லிங், மரியாதை இல்லாமல் உங்களையே எய்த்து பேசுகிறாரு. தொழில்னு வந்துட்டா 1000 இருக்கும் டார்லிங், நீ அதெல்லாம் கண்டுக்க கூடாது. மன்னிச்சிடுங்க சார், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஏப்பா, உணர்ச்சி வசப்பட்டீன்னா திட்டுவியா என்ன? சரி, அதை விடு. உனக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன், புரியுதா? ஓ, என்ட்ரன்ஸ் எக்ஸாமா? வை வை, விட்டடிக்காமையே பாஸ் பண்ணிடுவேன். என்ன அது, பிட்டடிக்காமையே பாஸ் பண்ணிடுவியா?